ஆடிப்பூரத்தையொட்டி கஞ்சி வார்ப்பு விழா பூக்கரகங்கள் எடுத்து கஞ்சி கலசங்களை தலையில் சுமந்தவாறு ஊர்வலமாக சென்ற பெண்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேன்கனிக்கோட்டை சாலையில் சாராட்சியர் அலுவலகம் முன்பு ஓம் சக்தி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு ஓம் சக்தி அம்மனுக்கு நாற்பதாவது ஆண்டு கஞ்சி வார்ப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனையொட்டி கோவில்களில் ஓம் சக்தி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பெண்கள் வேப்பிலையோடு கஞ்சி கலயங்களை எடுத்து தலையில் மேல் சுமந்தவாறு சுமந்தபடி ஊர்வலமாக சென்றனர். இதில் ஏராளமான பெண்கள் பூக்கரகங்கள் தலைமேல் சுமந்து பக்தி பரவசத்துடன் அருள் வந்து ஆடினார். இந்த ஊர்வலம் கோவிலிலிருந்து சுமார் ஓசூரின் நகரின் முக்கிய வழி வீதிகளாக சென்ற பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த கஞ்சி வார்ப்பு விழாவில் ஊர்வலத்தில் பல்லாக்கில் ஓம் சக்தி அம்மன் வீதி விழா வந்தனர். அப்போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.